இனி உள்நாட்டுச் செய்திகள். மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களுக்கும் உண்மையான தகவல்களை வெளியிட வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற சந்திப்பொன்றிலேயே ஜனாதிபதி இதனை கூறினார்.
தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் அனைத்து இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களினதும் பிரதானிகளை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நேற்று சந்தித்தார். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் இடம்பெறும் ஊழல் மோசடி தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார். அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை ஒழிப்பதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலைத்திட்டத்தின் கீழ் இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அலைவரிசைகள் அரசாங்கத்தினதும் பொதுமக்களினதும் சொத்து என்பதால் மக்களின் நலனுக்காக உண்மையான தகவல்களை வெளியிட வேண்டிய பொறுப்பு அந்த நிறுவனங்களுக்கு உள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சில நிறுவனங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரத்தை மீறி செயல்படுவதாகவும் ஜனாதிபதி இங்கு கூறியுள்ளார். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு எதிர்காலத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ඇතැම් වෙලාවට සමහර ආයතනත් මෙවැනි ආයතනයක් තියෙනවා කියන
சில சந்தர்ப்பங்களில் சில நிறுவனங்கள் இவ்வாறான நிறுவனங்களும் இருக்கின்றன என்பது தொடர்பில் சிந்திக்காது எதனையும் பொருட்படுத்தாது செயற்படுகின்றன.
නොසලකා කටයුතු කරන අවස්ථාවන් පෙනෙනවා. රජයේ කටයුතු සම්බන්ධයෙන් නිවැරදිව ඇතැම් වෙලාවට මේ තොරතුරු දක්වන්නේ නැහැ ඇතැම් මාධ්‍ය වලින්.
சில ஊடகங்கள் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பான உண்மையான தகவல்களை பல சந்தர்ப்பங்களில் நாட்டிற்கு தெரிவிப்பதில்லை. சில ஊடக நிறுவனங்கள் என்னை பற்றியும் மேற்கொள்ளும் பிரச்சாரங்கள் தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன்.
මාධ්‍ය ආයතන ඇතැම් වෙලාවට මම පිළිබඳව
இந்த நிலைமைகளை கவனத்தில் கொள்ளும் போது தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளையும் அதேபோன்று அரச கொள்கைகளுக்கு அமைய சுதந்திர ஊடகத்தை உறுதிப்படுத்தும் விடயத்திலும் அந்த சுதந்திர ஊடக கொள்கை எந்தளவில் யதார்த்தமான முறையிலும் உண்மையான முறையிலும் மத்தியஸ்தமாகவும் பக்கச்சார்பின்றியும் பயன்படுத்தப்படுகின்றது என்ற விடயமும் உள்ளது.
කතා කරන හැටි, ප්‍රචාරය කරන හැටි යම් යම් වැරදි විදිහට කතා වෙන හැටි පිළිබඳව මම තනිවම කනගාටු කියන්න ඇවිල්ලට ගත්තාම අපපක්ෂපාතීව පාවිච්චි කරනවාද කියන කාරණාවක් තිබෙනවා.